Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக செயற்பாட்டாளர் எழுத்தாளர் புதுமடம் haleem அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
அமெரிக்கா பாலிடிக்ஸ் வந்து ட்ரம்ப் வந்ததுலேருந்தே வேறு விதமான பரபரப்பாக தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா அமெரிக்கா இதுவரையும் உறவு கொள்ளாத ரஷ்யாவுடன் உறவு கொண்டார். ரஷ்யாவும் ட்ரம்ப்பை நண்பனாக பார்த்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா வடகொரியாவில் கூட நான் சந்திப்பேங்கிற மாதிரி பேசினார். இந்த மாதிரி அவரை எதிர்பார்க்கல யாரும். என்னடா இது, பொதுவாக அமெரிக்கா யாரோடலாம் சண்டை போடுமோ அவங்களோடலாம் பேசுவேனாரு, நான் சமாதான புறானாரு, போரே நடக்காது, நான் வந்து தான் நிறுத்திடுவேன், இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அவர் சொன்ன மாதிரி எதுவும் நடக்கலை. எல்லாமே கண்ணாமுன்னான்னு கச்சா முச்சான் தான் நடந்தது. இந்த நிலையில் அவர்கள் நகமும் சதையுமா இருந்த எலான் மாஸ்க்கும் ட்ரம்ப்புக்கு இடையே விரிசல் வந்தது. அப்புறம் திருப்பி ஒரு இணக்கம் வந்தது. இப்போ மீண்டும் அது பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ எலான் மஸ்க் புதுசாக நான் கட்சி தொடங்குறேங்கிற அளவுக்கு போயிட்டார். அமெரிக்கா பொறுத்தவரை இது ரெண்டு கட்சி தான், மூணாவதாக நான் கட்சி தொடங்குறேங்கிற அளவுக்கு அது போயிட்டாரு. இது பின்னணியில் சீனா இருக்குது, அது இது நிறைய தகவல் சொல்கிறாங்க. முதலில் இந்த பிணக்கு எதனால் வந்தது? என்ன, ரெண்டு பேருமே கடுமையான வியாபாரிகள், என்ன பிரச்சனை என்னால் வந்தது, இப்போ என்ன நிலையில் இருக்கு?
அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு உலகம் முழுவதும் பல்வேறு மாற்றங்கள், ஏமாற்றங்கள், நட்பு நட்புல வந்து விரிசல்கள் அல்லது சேர்க்கை எல்லாமே மாறிச்சு. நீங்கள் சொன்னது மாதிரி ரஷ்யாவோட கை குலுக்குனாரு. ஆனால் ரஷ்யா நம்ப தயாராக இல்லை. ட்ரம்ப் செய்த எல்லா கோமாளித்தனங்களையும் உலகம் பார்த்தது. எல்லாமே கோமாளித்தனம் தான். அவர் என் எப்பொழுது எதை செய்வார் அப்படின்லாம் இல்லை, எல்லாமே செஞ்சார். இந்த எலெக்ஷன்ல அவர் மிகவும் நெருக்கமாக கைகோர்த்தது எலான் மஸ்க். அப்போ இந்த அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் எலான் மாஸ்குடைய பங்கு என்பது ரொம்ப முக்கியமானது. பைடனுக்கும் ட்ரம்புக்கும் இடையில நடந்த போட்டி, அது வந்து பைடன் இடையில வித்ட்ரா பண்ணிக்கிட்டார் வயசின் காரணம், வயது மூப்பின் காரணமாக. அவருக்கு ரொம்ப அவர் நினைவாற்றல் இல்லைன்னு சொல்லிட்டு தான் இவங்களை கொண்டு வந்தாங்க, கமலா ஹாரிஸை கொண்டு வந்தாங்க.
கமலா ஹாரிஸ்.
கமலா ஹாரிஸ் ஒரு இந்திய வம்சாவளின்னு சொல்லிட்டு இந்திய அங்கே இருக்கின்ற இந்தியா வம்சாவளியை சார்ந்தவர்கள்லாம் ப்ரொமோட் பண்ணாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் எலான் மஸ்க் வந்தப்புறம்தான் ட்ரம்புடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டது. அது முக்கியமானது. அதற்கு வந்து எலான் மஸ்க் கொடுத்த நிதி மட்டுமல்ல, அவர் அவரோடு சேர்ந்து செய்த தேர்தல் பிரச்சாரம், அவர் எக்ஸ் பக்கங்கள் அவருடைய கையில தான் இருக்கு. முழுக்க இருக்கின்ற கம்ப்ளீட் நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எலான் மாஸ்கோட கையில தான் இருக்கு. அப்போ ஒரு மிகப்பெரிய பலமாக இருந்தார் ட்ரம்புக்கு. போகிற இடங்களெல்லாம் வந்து எலான் மஸ்க் கையை தூக்கி என் நண்பன் supreme star, super star Elon Musk வந்து அமெரிக்காவுடைய நம்பிக்கை நட்சத்திரம் இப்படியெல்லாம் புகழ்ந்ததை பார்த்தோம்.
ஆமாம், பில்கேட்ஸை காலி பண்ணுறதுக்காண்டி.
ஆமாம், ஏன்னா பில்கேட்ஸை காலி பண்ணணுங்கிறது முக்கியமான நோக்கமாக ட்ரம்புக்கு இருந்தது.
ஏன்னா எலான் மாஸ்க்குக்கும் சும்மா இல்லை, முப்பத்தி மூணு லட்சம் கோடி இந்திய மதிப்புல சொத்து இருக்கு. நினைச்சு பாருங்க, யாருக்கும் இல்லையே. இப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலையில அவருமே பெரும் பணத்தை செலவழிச்சார். எலான் மாஸ்க்குமே அவருடைய கணக்கு பிரகாரம் ஐயாயிரமோ ஆறாயிரம் கோடி ரூபாய் அந்த தேர்தலுக்கு செலவு பண்ணான்னு சொல்றாங்க. இப்போ இப்படி செலவு செய்து வெற்றி பெற்ற ஒரு நபர் தன்னை வந்து ஒரு அவருடைய கிரீடத்தில் ஒரு வைரமாக வைத்திருப்பார் என்று தான் எதிர்பார்த்தார். அதற்கேற்ற மாதிரி தான் அவருக்கென்று ஒரு அரசு துறையே ஒதுக்கி கொடுத்தாங்க. நிறைய செலவினங்களை குறைக்கின்ற அந்த வேலையை எலான் மஸ்க் செய்தார். நூறு நாள் திட்டம் மாதிரி நூறு நாட்கள் அமெரிக்காவை எப்படி வழிநடத்துவதென்று என் நண்பன் எலான் மஸ்க் திட்டம் போட்டு கொடுப்பான் அளவுக்கு சொன்னார். அதையும் மீறி வெள்ளை மாளிகையில் எலான் மாஸ்க்கு ஒரு அறையே ஒதுக்கி கொடுக்கப்பட்டது.
எலான் மாஸ்கோட பையன் விளையாண்டு இருந்தானே, சின்ன பையன்.
எலான் மாஸ்குடைய பையன் எங்க தாத்தா தான் சொல்லி விளையாண்டதையும் அவரோடு எலான் மஸ்க் பையன் விளையாண்டதெல்லாம் வந்து அவரே ட்ரம்பே வந்து ட்வீட் பண்ணார். இந்த பாருங்க, எலான் மாஸ்குடைய பையன் என்னுடைய கிராண்ட்சன் மாதிரி, என் நண்பன், இளைய தலைமுறையின் நண்பன், அந்த அவ அந்த மாதிரி பேசிலாம் போட்டிருந்ததை பார்த்தோம். அப்படி அவ்வளோ நகையும் சதையும் சதையுமாக தான் இருந்தாங்க. அப்போ இந்த சூழல் வந்து எப்பொழுதுமே இந்த பத்திரிகைகள் பக்கம் பக்கமாக எழுதுனாங்க. என்ன எழுதுனாங்கன்னா, இவங்க சேர்த்த சேர்க்க சரியில்லை, ரெண்டு பேருமே ஈகோ பிடிச்சவங்க, ட்ரம்ப் எப்போ எப்போ என்ன முடிவெடுப்பாருன்னு தெரியாது, எலான் மாஸ்க்கும் அப்படிதான், பெரும் பணக்காரன், இத்தனை லட்சம் கோடி, எல்லா நாட்டிலும் செல்வாக்கு இருக்கிறது, இவரும் அவரும் எப்படிங்க ஒன்றா இருக்க முடியும்? நூறு நாள் கூட முடியல. இந்த one beautiful one big one beautiful அந்த பில் இருக்கு பார்த்தீங்களா, அது தலைகீழாக மாற்றியது என்று சொல்றாங்க. ஒரு பக்கம் கரெக்டு தான். ஏன்னா அந்த பில்லில் தான் வந்து டெஸ்லா காருக்கு வந்து வரி ரிபேட்ஸ் கிடையாது, பெரும் பணக்காரர்களுக்கு எந்த இதுவும் கொடுக்க மாட்டேன், அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் அது மட்டுமே பிரச்சனை அல்ல.
இல்லை, ஏன் சீண்டக்கூடிய ஒரு புத்தி ட்ரம்புக்கு வந்ததுங்கிற யோசனை.
என்ன பிரச்சனைனா, அடிப்படையில் ட்ரம்ப் வந்து தன்னை மீறி ஒருத்தனை வளர விடுறதுல எப்பவுமே விருப்பம் இல்லாதவர். பாருங்களேன், எலான் மாஸ்க்கு வெறும் வெறும் ஐம்பத்தி ரெண்டு வயசு தான். நல்லா புரிஞ்சு கொள்ளணும். ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பிறந்தவர் எலான் மஸ்க். இப்போ ஐம்பது வயசுங்கிறது நம்ம பெரிய ஒரு வயசு கிடையாது. ஆனால் ட்ரம்புக்கு வயசு பார்த்தீங்கன்னா எழுபது எயிட்டி கிட்ட நெருங்கிடுச்சு, எண்பது வயசு நெருக்கம். இவர் ஒரு சுப்ரீம் ஸ்டாராக வளர்ந்து கொண்டிருக்கிறார். செல்வாக்கு பார்த்தீங்கன்னா அந்த டெமோக்ராட்டிக் கட்சியில டெமோக்ராட்டிக் கட்சியில ட்ரம்பை விட எலான் மாஸ்க்கு செல்வாக்கு கூடுகிறது. பணம் செலவழிக்கிறாரு, கட்சிக்காரங்களுக்கு காசு கொடுக்குறாரு. அதையும் தாண்டி இந்த ரிபப்ளிக்கன், அதாவது இவங்க இருக்கிற கட்சி ரிபப்ளிக்கன் கட்சி, டெமோக்ராட்டிக் கட்சியிலேயே உங்களுக்கு செல்வாக்கு வந்துருச்சு, எதிர்கட்சியிலேயே. அதுதான் வந்து ட்ரம்ப் சொன்னாரு, நீ அந்த கட்சிக்கு காசு கொடுத்தீங்கன்னா நான் வந்து நான் சும்மா இருக்க மாட்டேன், நீ உன் காசை வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு.
அந்த மசோதாவை கூட அவங்க அவங்க இதுல ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க, ட்ரம்ப் கட்சியில ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க.
யாருமே ஏத்துக்கலைங்க. அந்த மசோதாவே வந்து ஒரு பெரிய ஒரு கேலிக்கூத்தான மசோதா.
என்ன நோக்கம் ட்ரம்புக்கு?
தான் நினைச்சதை செய்யணும், நம்ம சொல்றதுதான் சரி. அவர் என்ன ஒரு இது போட்டார்னா, என்னுடைய ஆட்சி என்பது ஏழை எளிய அமெரிக்கனுக்கு உதவியா இருந்தா போதும், பெரும் பணக்காரன்லாம் ஒன்று, இந்த மாதிரி ஒரு திட்டம். ஆனால் அடிப்படையில் ட்ரம்ப் அந்த மாதிரி ஒரு குணம் கிடையாது. அவர் ஒரு முதலாளித்துவ ஆட்சியாளர் ஆட்சியாளர் தான். ஆனால் நான் சொல்றது தான் சரி. இப்படி ஒரு பில் போட்ட உடனே எலான் மாஸ்குடைய முகம் மாறிடுச்சு, அவன் புத்தியை காமிச்சிட்டான். உடனே வந்து பத்து வெளியே வந்து என்னை பற்றி தப்பும் தவறுமாக பேசுகிறான், இன்னும் குறிப்பாக இவர் வந்து பாலியல் குற்றவாளிங்கிற மாதிரிலாம் பேசிட்டான். அந்த கோபம். ஆனால் அடிப்படையில் அடிப்படையில் கோபம் என்ன தெரியுமா?
அது ஏற்கனவே வந்துச்சே, எதுனா புதுசா?
அதெல்லாம் பழசுங்க. அடிப்படையில் கோபம் என்னன்னு நான் பார்க்குறேன்னா, இந்த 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 பில் கூட இல்லை, நூறு நாளுக்கு அப்புறம் வெள்ளை மாளிகையை விட்டுட்டு எலான் மாஸ்கை வெளியேற்றியது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஏன்னா பணம் இருக்கு எலான் மஸ்கிட்ட, அதிகாரம் என்பது இப்போ நான் வந்து பிரசிடென்ட்டோட பக்கத்தில் நிற்கிறேன், பிரசிடென்ட் சொல்றதுக்கு ஒன்று தான், என்கிட்ட சொல்றது ஒன்று தான். மக்கள் மத்தியில் நான் ஒரு வந்து ஒரு நிழல் ஜனாதிபதியை போன்ற ஒரு தோற்றம் அளிக்கிறேன், போராட்டங்கள் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் சொல்லிக்கிறேன் ட்ரம்ப்கிட்ட, இது எங்க ஆட்சி தான். ஒரு நிழல் முதல்வராக ஒருத்தர் இருந்தால் எப்படியெல்லாம் பிரச்சனை வரும். அது மாதிரி எலான் மஸ்க் ஒரு நிழல் ஜனாதிபதியாக அமெரிக்காவில் இந்த நூறு நாட்கள் நடந்த விதம் அது ட்ரம்புடைய ஈகோவை தூண்டி விட்டதா சொல்றாங்க. இந்த பில்லெல்லாம் விடுங்க, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. முப்பத்தி மூணு லட்சம் கோடி இருக்கின்ற ஒருத்தனுக்கு இந்த பில்லை வச்சுதான் பிரச்சனை வரப்போகுது. நாளைக்கு வந்து அதுல அந்த பில்லுல கூட அந்த சட்டத்துல கூட சில சலுகைகளை வாங்க முடியும், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இங்க பிரச்சனை என்னவென்றால், நீங்க ட்ரம்பை விட நான் பெரிய ஆளுங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அது எப்படிங்க ஏத்துக்குவாங்க? நான் தான் நம்பர் ஒன்னு, நீ வந்து என்கிட்ட இருக்க, அப்ப நீ அதனாலதான் நூறு நாட்களோடு நீங்க எலான் மாஸ்கையே வெள்ளை மாளிகை விட்டு வெளியேற்றிய காட்சி. அதிகாரம் ஒரு அது ஒரு அதாவது எலான் மஸ்க் போனாவே ஒரு ஜனாதிபதிக்கு வரவேற்பு மாதிரி இந்த சூழல் மாறியது இல்லை. ஒரு இசட் பிளஸ் பாதுகாப்பு கொடுத்ததை எடுத்துட்டு ஒரு நாள் எடுத்துட்டீங்கன்னா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி இது அவரை அசைத்து பார்த்திருக்கிறது. எப்படின்னா, நம்ம இவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்து கொண்டு இந்த அதிகாரத்தை வாங்குவது என்பது அரசியலுக்கு வந்தாதான் முடியுங்கிற இடம். அதுல ஒரு கிளாஷ் அவருக்கு ஒண்ணு. இரண்டாவது, அடுத்து ஜனாதிபதியாக எலான் மஸ்க் தான் வருவார் ரிபப்ளிகன் கட்சியிலங்கிற அளவுக்கு பேச்சு வந்துச்சு. இதை உருவாக்கியது எலான் மாஸ்கோட டீம். ஏற்கனவே எலான் மஸ்க் ஒரு உண்மையிலே சொல்ல போனா உலகம் முழுக்க வார் ரூம் பாலிடிக்ஸ், அதுல இவங்க கிங்கு.
அவங்க ஒரு WAR ROOM வச்சிருக்காங்க. WAR ROOM பாலிடிக்ஸ் தான் உலகம் முழுக்க.
இப்ப இங்கிலாந்துல கூட பாத்தீங்கன்னா கருப்பின மக்களுக்கு எதிராக வந்து பெரிய பிரச்சனைகள் ஓடிச்சு, ஏசியனுக்கு எதிராக. அதை செயல்படுத்தி இருந்த எலான் மஸ்க் டீம்ன்றாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்தியன்ஸ் கூட தாக்கப்பட்டாங்க, இந்தியர்கள் கூட தாக்கப்பட்டாங்க இங்கிலாந்துல. வெள்ளை, அதாவது அது வந்து இந்த வெள்ளை இன அந்த பாசிசம் இருக்கு பாத்தீங்களா, அது கொஞ்ச நாள் அமுங்கி இருந்துச்சு. இந்த எலான் மஸ்க் தான் அதை வந்து எக்ஸ் பக்கத்துல தூண்டி விட்டு அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து பெரிய பிரச்சனை ஏற்படுத்தினார். இப்போ என்னன்னா, எந்த நாட்டில் வேண்டுமானாலும் வெள்ளை நாடுகள்ல எல்லா நாடுகளையும் எலான் மஸ்க் நினைச்சா அங்க பிரச்சனையை உருவாக்கலாம். பங்களாதேஷில் கூட ஹசீனாவுக்கு எதிராக எலான் மாஸ்கோட கை இருக்கிறதா சொல்றாங்க, அந்த மாணவர்களை தூண்டி விட்டதில் அந்த அந்த தொடர்புகள் எல்லாம். அப்ப இந்த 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 WAR ROOM இது இருக்கு பார்த்தீங்களா, பாலிடிக்ஸு, அது ட்ரம்பை பாதித்திருக்கிறது. நம்மளே காலி பண்ணிடுவாங்களோ, இப்படி இருந்தாலும் இந்த முழுமையாக அந்த வருஷத்தை இருக்க போறாரு, இவன் நம்மளை காலி பண்றான். இப்போ அதனாலதான் என்ன செஞ்சிட்டாரு ட்ரம்ப், டேய் இவன் உண்மையான அமெரிக்கனே இல்லடா, அவன் சவுத் ஆப்பிரிக்கன். பொதுவாக இந்த தீவிர வலதுசாரிகள் சொல்கின்ற விஷயத்துக்கு வந்துருவாங்கல்ல, நீ தேச துரோகிடா, நீ ஆன்டி இந்தியன் மாதிரி, நீ ஆன்டி அமெரிக்கன் அப்படி வந்துட்டாங்க.
டக்குனி தச தச.
உண்மையிலே என்னன்னா, எலான் மாஸ்குடைய தாய் வந்து கனடா நாட்டை சேர்ந்தவர், தந்தை வந்து தென்னாப்பிரிக்கா. ஆனால் ரெண்டு பேருமே வெள்ளையர்கள் தான். ஆனால் அவங்க தென்னாப்பிரிக்கா சிட்டிசன், இவங்க கனடா சிட்டிசன். இந்த அம்மாவுமே வந்து ஒரு பெரிய பன்முக இது உள்ளவங்க, பர்சனாலிட்டி தான். அவங்க தென்னாப்பிரிக்கா சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கும்போது கல்யாணம் பண்ணி குழந்தை பார்த்தவங்க தான் இந்த எலான் மஸ்க் போன்ற ஒரு மூன்று பேர், மூ சகோதரர்கள் மூன்று பேர் மொத்தம். இவர் எலான் மாஸ்கிற்கு அமெரிக்க குடியுரிமை கிடைத்தது ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான், அதுக்கு முன்னாடி கிடையாது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் அமெரிக்க குடியுரிமையே எலான் மஸ்க் பெறார். இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷமா அவர் அமெரிக்க குடிமகன் தான், அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. அதை இன்னைக்கு தோன்றாப்புல ட்ரம்ப், நீ என்ன தோன்றியா, நான் வந்து பாலியல் குற்றவாளின்னு சொல்லி அவன் ஏற்கனவே ஜெயிலில் இருந்தவன் செத்து போயிட்டான், அவனோட ப அவனோட டைரியில என் பேர் எழுதியிருக்குன்னு சொல்றாங்க, இதெல்லாம் நீ தோன்றியா? அப்ப நீ வந்து உண்மையான அமெரிக்கன் இல்லை, நீ உண்மையான அமெரிக்கன் இல்லை. ஏன்னா ட்ரம்புடைய ஐடியாலஜியே வெளிநாட்டிலேருந்து இப்போ வந்து இப்போ கூட நியூயார்க்கில் மேயர் ஒருத்தர் குஜராத்கார பையன், இஸ்லாம் சமூகத்தை சார்ந்தவர், ஒருத்தர் வந்திருக்காருல்ல, அவரை வந்து இப்போ இந்த விஷயத்த தான் போடுறாங்க.
ஆமா ஆமா, மம்தான் மம்தானியா
இவன் இந்தியாக்காரன், இவன் வந்து முஸ்லீமு, தீவிரவாதிக்கு ஆதரவு கொடுப்பவன், குஜராத் முஸ்லீம் வேற, இவன் தீவிரவாதிக்கு ஆதரவு கொடுப்பவன் சொல்லி சொன்னார்.
குஜராத் முஸ்லீம்ல அவன்
இதெல்லாம் கையில் எடுக்கிறது தான். இன்னைக்கு எலான் மாஸ்க்கு அந்த நிலைமை. இது என்ன கொடுமைனா, எலான் மாஸ்கை வைத்து கொண்டு அந்த தேர்தல், அமெரிக்க தேர்தல் பிரச்சாரத்தில் இந்தியா வம்சாவளியை சேர்ந்த அந்த அம்மாவை இவரெல்லாம் வந்து வந்தேரிகள்னு சொன்னார். எல்லாம் யார்? ட்ரம்ப். யார்? நம்ம கமலா ஹாரிஸை.
கமலா ஹாரிஸா
கமலா ஹாரிஸை எலான் மாஸ்கை வைத்துக்கொண்டே பென்சில்வேனியால ட்ரம்ப் பிரச்சாரம் பண்ணும்போது சொல்றாரு, இந்த அம்மா யார் தெரியுதா? ம் வேற நாடு, அவங்க அப்பா வேற நாடு, எல்லாம் வந்து சேர்ந்துருக்காங்க, அவர்களெல்லாம் பிழைக்க வந்தவங்க. இப்படி நான் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன், சொன்ன துணி எல்லாமே எல்லாம் ஒன்றும் இல்லாமல் வந்தவங்க. இது என்ன கொடுமைனா, அப்பொழுது பக்கத்தில் இருந்தவர் எலான் மஸ்க், இன்னைக்கு அவரை சொல்றாரு, ஏ இவன் மட்டும் என்ன, கனடால இருந்து ஒப்பம் போனா, அம்மா வந்து அம்மா அப்பா கனடாலேருந்து போனா, அம்மா ச தென்னா சவுத் ஆப்பிரிக்கா, இவன் அப்படித்தான் வந்தேறி தான், இவனுக்கு அமெரிக்காவுக்கும் சம்மந்தம் இல்லை.
elon musk இப்ப அவரே சொல்றாரு.
இவர் இந்த அமெரிக்கன் அமெரிக்கன் பார்ட்டின்னு ஒரு கட்சியவே ஆரம்பிச்சிட்டாப்புல. இப்போ அதுதான் எல்லாம் ட்ரம்புக்கு ஒரு பெரிய கோபம். இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அமெரிக்க அரசியலில் ரெண்டு கட்சி தான், ஒன்று டெமோக்ராட்டிக் கட்சி, இன்னொன்று ரிப்பப்ளிகன் கட்சி. இவங்க தான் ஆட்சியை பிடிப்பாங்க. ஆனால் இவன் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து ஃபண்ட் பண்ண போறேன், ஏன்னா அவன்கிட்ட காசு இருக்கு. அதில் வந்து பத்தில் ஒரு மடங்கு செலவு பண்ணாவே பெரிய ஆட்சியை பிடிச்சிடலாம், அவ்வளோ காசு இருக்கு. அது மாதிரி பண்ணிட்டால் நமக்கு இடைஞ்சல் கொடுப்பாரோங்கிற பயம் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு இது ஏன் இப்படி போயிருச்சுன்னா, முழுக்க முழுக்க வந்து ஈகோ தான். ட்ரம்ப் நினைத்திருந்தால் எலான் மாஸ்கை கைக்குள்ள கொண்டு வந்திருக்கலாம். இடையில கூட ட்ரம்பை பற்றி பேசுனதை பூரா வந்து எக்ஸ் பக்கத்தில் நீக்கினாப்புல, ட்ரம்பை பற்றி பேசின எல்லாத்தையுமே. ஏன்னா ஜனாதிபதியை பகைத்து கொள்ள வேண்டாம், என்ன இருந்தாலும் அவர் தான் ஜனாதிபதி, இன்னும் ஒரு நாலு வருஷத்துக்கு இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம், அவரோட நீங்கள் இணைஞ்சு போங்க, அதுக்கப்புறம் கூட இந்த ரிப்பப்ளிக்கன் கட்சியில் நீங்கள் அடுத்த வேட்பாளராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு யாரோ சொன்னாங்க. இதை ட்ரம்ப் வந்து உறுதிப்படுத்தலை. இப்போ இவன் இந்த ஐடியா பண்ணுறானா, இவனை ஓகேனோ. ஆரம்பத்தில் என்னுடைய சூப்பர் ஸ்டார், என்னுடைய வாரிசுலாம் சொன்னவர் தான் ட்ரம்ப். இப்போ வந்து இவன் வந்து ரிப்பப்ளிக்கன் கட்சியுடைய வேட்பாளராக அடுத்து வந்துட்டான்னா நம்ம அடுத்த காலத்தில் வாழவே முடியாது, ஜனாதிபதியாக ஓய்வு பெற்று கூட நம்ம நிம்மதியாக நிம்மதியாக எடுக்க விட மாட்டான் அப்படிங்கிற இடத்துக்கு. அப்போ இந்த எலான் மாஸ்கை அமெரிக்கா விட்டு வெளியேற்றணும், அந்த இடத்துக்கு வர்றார். அதனால தான் எலான் மஸ்க் வந்து இந்த அமெரிக்கன் பார்ட்டின்னு கட்சி ஆரம்பிக்கிறார். அமெரிக்கன் பார்ட்டி. அதுக்கும் ட்ரம்ப் பதில் கொடுத்துருக்காரு. இது பாருங்க, தென்னாப்பிரிக்காக்காரன் அமெரிக்கன் பார்ட்டின்னு ஆரம்பிக்கிறான் அப்படின்னு. அப்படி பண்ண முடியுமான்னு கேட்டால் அமெரிக்காவுடைய அந்த டெமோக்ராட்டிக் ப்ராசஸில் ரெண்டு கட்சி தான் இது வரைக்கும் ஆட்சியை பிடித்திருக்கிறது. அது அப்படிதான். ஆனாலும் இதற்கான வரலாறு இருக்கிறது. நீ கூட கேட்டீங்க, ரோஸ் பெட்ரோட் அப்படின்னு ஒருத்தர். இந்த ரோஸ் பெரோட் இவர் ஒரு பெரிய பணக்காரன். ஆனால் எலான் மஸ்க் மாதிரி பணக்காரன் கிடையாது, ஒரு பெரிய கோடீஸ்வரன். அமெரிக்காவில் நம்பர் ஒன் நம்பர் டூவாக இருந்திருக்க ஒரு ஆள். இந்த ரோஸ் பெரோட் என்ன செஞ்சாருன்னா, அவர் அமெரிக்கக்காரர் தான். அவர் உண்மையிலேயே அமெரிக்காவை சீர்திருத்தம் பண்ணணும், எப்போ பார்த்தாலும் இந்த ரெண்டு கட்சி மட்டுமே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு சோசலிச கட்சி மாதிரி ஒரு கட்சி ஆரம்பித்தார். அதாவது முழுக்க முழுக்க வந்து அமெரிக்காவுடைய அரசியலையே நான் சுத்தப்படுத்த போகிறேன், இங்கே நம்ம இங்கே பேசினார்ல அது மாதிரி சுத்தப்படுத்த போகிறேன்னு ஒரு கட்சி ஆரம்பித்தார். கட்சி ஆரம்பித்து போட்டியிட்டார், பதினெட்டு விழுக்காடு வாக்கு வாங்கினார், மூணாவது இடம் வாங்கினார். ஆனால் அவர் மாற்றத்தை ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கடுத்த ஜனாதிபதி தேர்தலையும் போட்டிட்டார். அப்போ கிளின்டன்லாம் இருந்தார் ஜனாதிபதியா, கிளின்டன், ஜார்ஜ் புஷ் ஜூனியர் அந்த காலகட்டம். மீண்டும் போட்டியிடும் பொழுது மக்கள் அவரை ஏற்றுக்கல, எட்டு பர்சன்டாக குறைஞ்சது. அதோடு அவர் வந்து தேர்தலை விட்டு விலகி விட்டார். அந்த கட்சியும் அது ஒரு சீர்திருத்த கட்சிங்கிற பேர் இருந்தது அந்த கட்சிக்கு. அது பெரிய அளவில் கொடுக்கல. காரணம் என்னன்னா, இந்தியா மாதிரி ஒரு கட்சி ஆரம்பித்து நேரடியாக போட்டியிட்டு ஜனாதிபதியோ பிரதமர் ஆகுறது என்பது நம்ம வந்து எல்லா மாநிலத்திலையும் ஆட்சியை பிடிக்கணும்ல, செல்வாக்கு. இப்போ பிஜேபியோ காங்கிரஸோ வேட்பாளர் தான் வந்து ஜனாதிபதி பிரதமராக வர முடியும். காரணம் என்னன்னா, அவங்களுக்கு தான் பெரும்பான்மையான இடங்கள்ல கட்சி ஆட்சி இருக்கு. ஒரு மாநிலத்தில் மட்டும் நீங்கள் வெற்றி பெற்று ஜெயிக்க முடியாது. அது மாதிரி அங்கே வேற எப்படி சிஸ்டம் இருக்குன்னா, நீங்கள் வேணா ஒரு மாநிலத்தில் செனட்டர் ஆகலாம், ஆனால் அந்த காலேஜ் ஓட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து எல்லா மாநிலத்திலையும் உங்களுக்கு பெரும்பான்மை கிடைக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து அங்கே பர்சன்டேஜில் நிற்பீங்க. அதில் அவர் சக்ஸஸ் பண்ண முடியல அப்படிங்கிற. இப்போ என்ன சொல்றாரு இவர், யாரு நம்ம இந்த புதுசாக கட்சி ஆரம்பிச்சவர், நான் ஜனாதிபதிக்கெல்லாம் நிற்கல, கட்சி ஆரம்பிக்கிறேன், எங்களுக்கு வந்து ஒரு மூன்று நான்கு செனட்டர் கிடைச்சா கூட போதும், இதை வச்சு நாங்கள் பார்த்துக்குவோம், இதை வச்சு நாங்கள் என்ன ட்ரம்ப் எப்படி பண்ணுவோமோ பண்ணிக்குவோம்னு வர்றார். இது எல்லாமே ட்ரம்பை குத்தி உருளி ட்ரம்பை வந்து ஒரு மாதிரி அவரை வெறுப்பேற்றுற செயலை தான் செய்கிறார். ஏன்னா இவருக்கு வந்து என்ன தேவைன்னா ட்ரம்புக்கு நெருக்கடி கொடுக்கணும். என்னை வந்து இவ்வளவு தூரம் வந்து அசிங்கப்படுத்திட்டாப்புல, நான் அவ்வளோ காசு கொடுத்து அவரை தேர்தலில் போட்டியிட வச்சேன், ஜெயிக்க வச்சேன், என்னை வெள்ளை மாளிகை விட்டு வெளியேற்றியது என்பதே ட்ரம்ப் திட்டமிட்ட செயல்ன்றார். அதை கூட போட்டார், ட்வீட் பண்ணார் எக்ஸ் பக்கத்துல, என்னை வந்து திட்டமிட்டே வந்து வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேற்றினாருன்னு சொன்னார். இவர் என்ன சொன்னார், அவன் பைத்தியக்காரனா, வேலை முடிஞ்சு வெளியே போயிட வேண்டியதானே, நூறு நாள் வேலை கொடுத்தோம், அந்த வேலையை முடிச்சுட்டார்ல, வெளியே போக வேண்டியதான், அதை விட்டு முழுக்க ஆயுள் முழுக்க வெள்ளை மாளிகையில் இருக்க முடியுமா? அது எல்லாமே வந்து அந்த என்ன சொல்லுவாங்கல்ல, ஒரு மாதிரி காரமா அந்த அந்த வார்த்தையை வந்து ரொம்ப தைக்கும்ல.
அதான் அதான் ஒரு அவமானப்படுத்தி இப்போ அனுப்புறது தானே.
அவன் சாதாரணமான நாடு இல்லைங்க, பெரும் ஒரு மாதிரி அவமானப்படுத்தி, இந்த அவமானம் தான் இன்னைக்கு வந்து ட்ரம்போட முட்டல் மோதலுமாக இருக்கிறது. இது எப்படி போகுதுன்னா, அமெரிக்கால ஒரு பெரும் பணக்காரன், இது கிடையில சீனாவோட ஒரு விஷயம் முக்கியமானது. சீனா வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து எலான் மாஸ்க்கு எல்லா தேவைகளையும் உதவிகளையும் செய்வோம் அப்படிங்கிறதுக்கு வர்றாங்க. என்னன்னா, இன்னைக்கு வந்து சர்வதேச அளவில் விண்வெளியை கையில் வைத்திருப்பது எலான் மாஸ்கோட நிறுவனம் தான். இன்னைக்கு ஒரு விண்வெளிக்கு ஒருத்தர் போறான்னா கூட எலான் மாஸ்குடைய நிறுவனத்தில் தொடர்பில்லாமல் போவது என்பது அரிது. அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே அந்த சுனிதா வில்லியம்ஸ் எல்லாம் போய் கூட்டிட்டு வந்தது இவருடைய விண்கலம் தான்,
ஆமா ஆமா, விண் விண்வெளி நாயகனே அவர் தான். ஆ
விண்வெளி நாயகனே அவர் தான். இப்போ இப்போ சைனாவிற்கு என்னன்னா, நம்ம எப்படியாவது எலான் மாஸ்கை சைனா பக்கம் தள்ளிட்டு போயிட்டோம்னா நம்ம எல்லாமே கொடுப்போம், அதுக்கு மேலே சைனாவில் சொ சைனாவோட குடியுரிமையே கொடுத்துருவோம், என்ன உங்களுக்கு வேணும், கட்சி ஆரம்பிக்கிறீங்களா ஆரம்பிச்சுட்டு போங்க, மந்திரி பதவி வேணுமா கொடுத்துட்டு போகிறோம், சைனாவுடைய நாயகனாக மாற்றிடணும். அது இன்னும் ட்ரம்புக்கு கோபத்தை கொடுக்கும், நமக்குடைய எதிரியுடைய முக்கியமான ஆளை தூக்கிட்டு வந்துடணும் அப்படிங்கிற இடத்துக்கு இன்னைக்கு கண்ணை வச்சு நடக்கிறானுங்க. அது கிட்டத்தட்ட அந்த செயல் வந்து, ஏன்னா ஏற்கனவே ரஷ்யாவுடைய வெளியுறவு அமைச்சர் சொன்னதெல்லாம் நம்ம பார்த்தோம். அவர் ஏற்கனவே சொன்னார், எலான் மஸ்க் ரஷ்யாவுக்கு வந்துடட்டுமே அப்படின்னு. அவர் ரஷ்யாவுக்கு போக விரும்பலை. ஆனால் சைனாவோடு நெருங்கிய தொடர்பு எலான் மஸ்க் இருக்கு, வியாபார ரீதியாக அவருடைய நிறுவனங்கள் இருக்கு, தொடர்ந்தே இருக்கு.
சமீபமாவா தொடக்கத்துல இருந்தேவா?
சமீபத்தில் ரொம்ப நெருக்கமா இருக்காரு. ஆனா இதுவும் ஒரு காரணம்னு சொல்றாங்க. அதாவது ட்ரம்புக்கு வந்து எலான் மஸ்க் மேல பல்வேறு கோபங்களில் அவர் சைனா உறவும் ஒரு காரணம். எவன்லாம் நமக்கு எதிரியா இருக்கானோ அவனோடலாம் தொடர்பு வச்சிருக்கான்,
இல்ல, தொடக்கத்துல சீனாவுக்கு எதிராக தானே இருந்தாரு எலான் மஸ்க்.
எல்லாமே இருந்தாங்க. இப்ப இன்னும் நெருக்கம் ஆயிடுச்சு, இன்னும் விட்டா ஈரானோட தொடர்பு வச்சுக்கோணும் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு ரொம்ப கடும் கோபம். இதை எலான் மஸ்க் பயன்படுத்துறார்.
இப்போ ட்ரம்புக்கு எங்கெல்லாம் பிடிக்கலையோ நான் அதெல்லாம் செய்வேன். அப்போ அதனால தான் எலான் மஸ்க் உடைய குடியுரிமையை நீக்குவதற்கு ஜனாதிபதிக்கு அதிகாரம் உண்டா இல்லையாங்கிற விவாதம் இன்னைக்கு அமெரிக்காவில் நடந்துட்டு இருக்கு. ஒரு அமெரிக்க ஜனாதிபதி நினைத்தால் ஒரு வெளியே இருந்து வந்த ஒருத்தரை நீங்க வந்து இப்போ அங்கேயே தலைமுறை தலைமுறையா இருக்கிறவன் நீக்க முடியாது, அது பெரிய பிரச்சனை, சட்டம் ஒத்துக்காது.
குடி குடியுரிமை நீக்க முடியுமா?
வெளியே இருந்து வந்தால் தானே, இருபது வருஷமா தானே குடியுரிமை. அப்போ ஒரு ஜனாதிபதி நினைத்தால் இவர் வந்து நம்முடைய அமெரிக்காவுடைய இறையாண்மைக்கு விரோதமாக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஜனாதிபதி நினைத்தால் எலான் மாஸ்குடைய குடியுரிமையை நீக்க முடியுமா என்கிற சட்டத்தில் இருக்கிறதா சொல்றாங்க.
சட்டத்தில் இடம் இருக்கா? அப்படி
ஏன்னா அமெரிக்காவுடைய ஜனாதிபதிக்கு அதிகாரம் யாரும் அதை பயன்படுத்தலை. உங்களுக்கு வந்து உச்சபட்ச அதிகாரங்கள் நிறைந்ததுதான். அதை இதுவரைக்கும் நீக்கினதா எனக்கு நானும் வரலாற்றுல பெருசா படிக்கல. அப்படி நீக்க முடியுமான்னு பாக்குறேன். அப்படி ஒருவேளை நீக்கினால் இவர் சீனா குடியுரிமை கிடைச்சிருமா? நான் வந்து அங்கே சீனால இருந்துகிட்டே ஆப்ரேட் பண்ணுவாரா? இது வந்து இன்னும் பல பிரச்சனைகளை கொண்டு போகுமா? சீனாவுக்கும் அமெரிக்காவுக்குமான அந்த மோதல் இன்னும் அதிகப்படுத்திப்பட்டு அது சீனாவுடைய கை ஓங்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ட்ரம்புடைய இந்த முட்டாள்தனமான செய்கைகள் இன்னும் அமெரிக்காவை பல சங்கடங்களுக்கு கொண்டு போகும், பலவீனமாக்கும் என்பதுதான் நம்ம புரிந்து கொள்ள முடிகிற செய்தியாக இருக்கிறது.
பலவீனப்படும். தென்னாப்பிரிக்கா ஒரு காலத்துல என் நண்பன் என்று சொன்னவர் இன்னைக்கு தென்னாப்பிரிக்காவுக்கு ஓடுறா அப்படின்னு கத்துறாரு.
ஒரு
கண்டிப்பா சர்வாதிகாரிகள், பாசிச சிந்தனையாளர்கள், வலதுசாரிகள், இந்த மாதிரி போட்டி மனப்பான்மையை மட்டும் உருவாக்கி அரசியலை பார்ப்பவர்கள், மக்கள் நலனை பார்க்காமல் அவர்களுடைய அழிவு முடிவுங்கிறது கடைசியில் அந்த ரெண்டு சக்திகளும் அடித்து மோதிக்கொள்வதில் தான் முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த அமெரிக்காவினுடைய இந்த அரசியல்ங்கிறது ஒரு பாடமாகவே இருக்குது. அந்த அரசியலை ஒரு பாடமாக எடுத்து படிக்கின்ற மாணவர்களாக இருந்தாலும் சரி, அரசியலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற அரசியல் ஆர்வலராக இருந்தாலும் சரி, இந்த எலான் மஸ்க் நட்பு, ட்ரம்ப் நட்பினுடைய கூடா நட்பு இது எப்படி போகுது, பணமும் பணமும் சேர்ந்தா இன்னும் என்ன ஆகும், பணம் தன்னையும் அழிச்சு இந்த சமுதாயத்தையும் அழிச்சிரும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை தான் மக்களுக்கு எடுத்து வைக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
கூட நட்பு.
இந்த அரசியலை எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத ரொம்ப விரிவாக நம்ம மக்களுக்கு புரியும்னு எடுத்து வச்சுக்க. மிக்க நன்றி.
நன்றி நன்றி.